அனைவருக்கும் வணக்கம் தமிழ் தேசிய கட்சி தமிழர்களுக்காக மட்டும் உருவாக்க சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வியூகமே இங்க தமிழ்நாட்டை கட்ட வச்சிருக்காங்க இல்லங்க அப்படி எல்லா மொழிக்காரங்களும் எல்லா எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியா போகிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டுதான் நாம் தமிழர் கட்சி இந்த கட்சியில கொள்கையும் கோட்பாடும் அண்ணன் சிந்தமே சீமானோட பேச்சும் புடிச்சுதான் இந்த கட்சியிலேயே நாங்க ஜாயின் பண்ணோம் நான் மட்டும் இல்ல சௌராஷ்டிரா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு குடும்பங்கள் ஒரு குடும்பம் இல்ல இருநூறு குடும்பங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில மதுரையில வந்து சௌராஷ்டிரா சப்போர்ட் பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டது இருக்கு இன்னொன்னு என்னன்னா இந்த பிஜேபி ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்களா

இந்த அரசியல்வாதி தலைவர்களும் வந்து எதுக்குமே பயப்பட போறதில்லை இருந்தா இருக்கும் யாரும் வந்து பயப்பட போறதில்லை அவங்க பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி மட்டும்தான் அவங்க பயப்படக்கூடிய ஒரே கேள்வி அந்த கேள்விகளை ஆயுதமாக்குவோம் நான் தமிழர் கட்சிய இந்த மதுரை மாவட்டத்துல நமது அக்கா சத்யதேவி அக்காவ கண்டிப்பா வெல்ல வச்சு மிகப்பெரிய லெவல்ல அவங்களை போய் கொண்டு போய் சேர்க்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் எல்லா திராவிட கட்சிகளும் இருக்கட்டும் நான் வந்து தரமான புகையிலே கொடுக்கிறேன் தரமான கொடுக்குறேன் இப்படி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க ஆனா நாம் கட்சியோட கொள்கை என்னன்னா தரமான மருத்துவம் தரமான கல்வி அதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் கொஞ்சம் இது ரெண்டு கட்சிக்கு இருக்கிற வேறுபாடு மட்டும் பாருங்க எவ்வளவு பெரிய வேறுபாடுன்னு சொல்லிட்டு அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே வேற எதுவுமே இல்லை வரக்கூடிய கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் நமது அக்காவையும் வெள்ள வப்போம் என்று ஒரு சௌராஷ்டிரா சமூக ஒரு தம்பியாக உங்கள் அனைவரையும்